ஹாய் எஸ்பிடி ஃபேம், நான் உங்கள் tamil. எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் கோஸ்ட் பார்க்கில் தான் இருக்கோம். இது வந்து செகண்ட் பார்ட்டாக இன்னொரு பார்ட்டாக போகிறேன். இப்போ நம்ம இதுக்குள்ளே போவோம். சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. இப்போ இதுக்குள்ளே போகிறதுக்கு சைக்கிள் வந்து இதுக்குள்ளே எடுத்துகிட்டு போகலாம். ஒரு சில இடங்கள்லாம் முன்னாடியே வச்சுருவாங்க போர்டு, சைக்கிள்லாம் எடுத்துகிட்டு இதுக்குள்ளெல்லாம் போகக்கூடாதுன்னு. ஸோ இங்கே ஒரு ஷெல்டர் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா டென்ட்டு போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பீச் மண்ணை போட்ட ஒரு இடம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே இப்போ நம்ம போவோம். இந்த பிளேஸை பாருங்கள். இந்த இடத்துல வந்து ஈவினிங், அதாவது night time and evening night ரெண்டு மணி வரைக்கும் இந்த இடத்துல வந்து வாலிபால் விளையாடுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே கொட்டியிருக்காங்க, அதாவது பீச் மணல். ஸோ ஃபைன் சாண்டு. அந்த பக்கம் ஒருத்தர் இந்த மண்ணில் மீன் பிடிக்கிறார், தெரியுதா என்னன்னு தெரில, ப்ராக்டிஸ் பண்ணுறாரு இப்போ தான். ஸோ மண்ணில் மீன் பிடிச்சி ப்ராக்டிஸ் பண்ணுற முதல் ஆள் இவர் தான் இருப்பார். அவர் என்னன்னு தெரில. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக டென்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கே ரெஸ்ட் ரூம் போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கிளம்பலான் இருக்கோம். இந்த இடத்த பாருங்கள். ஸோ இங்கேருந்து மீன் பிடிக்க போகிறவங்கன்னு நினைக்கிறேன், பட் யாருன்னு தெரியல. மீன் பிடிக்க போகிறவங்க தான் நினைக்கிறேன். இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், போட்லாம் நிற்கிது, அப்படியே தண்ணி இல்லாமல் மாட்டிக்கிடுச்சு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா சில குடிசை இது மாதிரிலாம் இருக்குது. நம்ம அந்த லாஸ்ட் எண்டுக்கு போயிட்டு ஸோ இந்த பக்கம் அப்படியே பாருங்கள், டென்ட்டுலாம் கட்டின்னு இருக்காங்க. ஸோ நைட் டைம் நீங்கள் வந்தீங்கன்னா நீங்களும் வந்து டென்ட்டு போட்டு தங்கலாம். அதுக்கு ஒரு சில ப்ரொசீஜர்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் தார்பாய் எடுத்துகிட்டு வந்து தங்கினாலாம் முடியாது. ஸோ அதுக்குன்னு ப்ராப்பராக வந்து டென்ட்டு வந்து விற்கிது. ஸோ அதை வாங்கிக்கின்னு ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ மழை பெய்யறது தெரியுதான்னு தெரில. போய் எங்கேயாச்சும் நம்ம போயிட்டு பதுங்குவோம். மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா போர்டு வச்சுருக்காங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம இதுக்குள்ளே போவோம். இதுக்குள்ளே போயிட்டு அந்த லாஸ்ட் அந்த எண்டுக்கு போவோம். எண்டுக்கு போயிட்டு அப்படி என்ன தான் அந்த இடத்துல இருக்குன்னு பார்ப்போம். ஸோ கவர் பண்ணுறதா இருந்தால் ஃபுல்லாத்தையும் கவர் பண்ணுறணும். அட்லீஸ்ட் நான் இதை ரெண்டு பார்ட்டாக போடலான்னு இருக்கேன் இந்த வீடியோவே. ஏன்னா முதலைக்கே அவ்வளோ நேரம் டைம் ஆயிடுச்சு. ஆனால் என் கண்ணில் பார்த்தீங்கன்னா ஒரு முதல்ல கூட மாட்டலை. இப்போது இந்த இடத்துல என்ன இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே போட்லாம் தண்ணி இல்லாமல் மாட்டிக்கிச்சு. அப்படியே ஒரே மீன் கவுச்சி. ஸோ மீனோட அந்த மீன் நாற்றம் அடிக்குது பயங்கரமாக. இந்த பக்கம் அவ்வளோதான். ஸோ இந்த இடம் இதோட முடிஞ்சிருச்சு. இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா போட் ரிப்பேர் பண்ணுற இடம் ஒன்று இருக்குது. ஸோ இங்கே நம்ம ப்ரோ ஒரு மூணு பேர் பார்த்தீங்கன்னா கேமராவில் வ்ளாகிங் பண்ணிட்டு வராங்க நம்மள மாதிரியே. இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ரைட் எடுத்துகிட்டு ரைட் ஆ ரைட் எடுத்துட்டு அந்த பக்கம் இது வரைக்கும் நான் போனதில்லை. ஸோ இது வரைக்கும் நான் ஏற்கனவே வந்திருக்கேன், பட் இந்த பக்கம் வந்து நான் போனதில்லை. ஸோ இப்போ ரைட் எடுத்து இந்த பக்கம் போக போகிறோம். மழை வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு, தூரல் போட்டுன்னு இருக்கு. பார்த்தீங்கன்னா டென்ட்டு போட்டு ஸ்டே பண்ணுறாங்க.
ஸோ இந்த பக்கம் போவோம், அப்படி என்ன தான் இருக்குன்னு பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த இடத்துல கொஞ்சம் சில்ட்ரன்ஸ் விளாட்ற பார்க் இருக்குது. இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ இங்கே பார்பிக்யூ செய்கிற மாதிரியான இடம் இருக்குது. ஸோ நீங்கள் குரூப்பாக வந்து வந்தீங்கன்னா ஸோ பார்பிக்யூ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட செஞ்சு ஜாலியாக வந்து இங்கேயே சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அதுக்கு I think barbecue பண்ணுறதுக்கு இன்னொரு இடம் ஒன்று இருக்குது. ஸோ எல்லா பீச்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பார்பிக்யூ பண்ணுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு சில பிளேஸில் இங்கே பாருங்கள், வீக்கெண்டில் செம்மையாக வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட சரக்கு அடிச்சுட்டு பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாருமே ஜாலியாக இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சைக்கிள், ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா சைக்கிள் ரெண்ட் எடுக்கலாம். ஸோ இதோட இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. ஸோ இதுக்கப்புறம் நம்ம திருப்பிட்டு போக வேண்டியதுதான். அக்கா ஒரு அக்கா வந்து தரமாக பாட்டு பாடின்னு இருக்கு. ஸோ ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து இது ஒரு சூப்பரான ஸ்பாட்டுன்னு சொல்லுவேன். ஸோ இந்த west coast park சிங்கப்பூரே ஃபோட்டோ ஷூட்டுக்கு ஒரு தரமான ஸ்பாட்டு தான். ஸோ அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு. ஸோ திரும்ப நம்ம உள்ளே போயிட்டு நம்ம வந்த வழியாக அங்கே ஒரு தண்ணி ஒரு இடத்துல ரெஸ்ட் ரூம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி குடிச்சிட்டு அப்படியே மெக்டொனால்ட்ஸை பார்த்துட்டு கிளம்பிட வேண்டியதுதான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸோ ஜிம் ஐட்டம், ஸோ ஃபிசிக்கலாக நம்ம பண்ணுற மாதிரியான ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரியான ஸ்பாட் வந்து இது. ஸோ இங்கே ஒரு மரத்தில் பாருங்கள் பூ எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. என்னன்னு தெரில, சிங்கப்பூரில் நிறையா இடத்துல வந்து பூ அப்படியே பூத்து கீழே கொட்டி கிடக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து முன்னாடி போக வேண்டியதான், ஸ்டார்டிங் அந்த என்ட்ரன்ஸ் ஆண்ட. ஒன்றுமே இல்லைன்னு சொல்லியிருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம டெக்கரேஷனுக்கு வந்து மரத்தை டெக்கரேஷன் பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் ரியலாகவே ஒரு மரம் பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் பண்ண மாதிரி இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இது என்னன்னு தெரில, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் காய்ப்பா. இது என்ன மரம்னு தெரில, ஆனால் பார்க்குறதுக்கு சூ தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இலைலாம் அவ்வளோவா இல்லை, பட் இந்த காயை பாருங்கள் எவ்வளோ, என் கை எவ்வளோ பெருசாக இருக்குது. உள்ளே என்ன இருக்குன்னு தெரியல காய் உள்ளே. அதோட பூவை பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக உள்ளே வந்து பார்த்தாச்சு. ஸோ இப்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்த வழி என்ட்ரன்ஸ். இந்த மரத்தை பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு. இப்போ நான் காட்டுற இந்த மரம் இலை எல்லாம் எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது, அப்படியே அழகாக பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து இடத்துல வந்து வீக்கெண்டு என்ஜாய் பண்ணோன்னா உண்மையிலே தரமாக இருக்கும். ஸோ ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ ஒன் டே சூப்பராக எந்த ஒரு செலவும் இல்லாமல் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஜாலியாக போகலாம்.
ஸோ இங்கே வந்து குழந்தைங்களுக்கு கிரேசி மேட்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ குழந்தைங்க வந்து விளாட்றதுக்கு எல்லா ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இங்கே போய்ட்டு தண்ணி குடிச்சிட்டு ஸோ இன்னும் ஒரு சில பிளேஸ் இருக்குது, அதை போய்ட்டு கவர் பண்ணுவோம். அங்கே தண்ணி குடிச்சாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த ஸ்பாட் பாருங்கள், ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ஸ்பாட். இங்கே ஒரு அணில் ஒன்று இருக்குது. சிங்கப்பூரில் அணில்லாம் வந்து ரெண்டு சைடில் மட்டும் ஒரே ஒரு கோடு தான் இருக்குது இங்கே உள்ள அணிலுக்கு. ஸோ இதில் வந்து ஃபோட்டோ எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும் இந்த இடத்துல. ஸோ இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த பக்கம் போயிட்டு இன்னும் ஒரு ஒரு சில பிளேஸ் தான் இருக்குது, அதை முடிச்சுட்டு நம்ம அப்படியே கிளம்புவோம். ஆனால் சில்ட்ரன்ஸ் விளாட்றதுக்கு தான். ஸோ இது ஒரு சூப்பரான பிளேஸ். ஃபேமிலியோட குழந்தைங்களோட புதுசாக யாராவது சிங்கப்பூருக்கு வந்தீங்கன்னா ட்ரை பண்ண வேண்டிய ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட். ஸோ இங்கே ஒரு விளாட்ற இடம் இருக்குது. ஸோ இங்கே குழந்தைங்க விளாட்லாம். அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ அங்கேயும் ஆள் தான் உட்காந்துருப்பாங்க, எந்த ஒரு ஈவெண்ட்ஸும் நடக்காது. இங்கேயும் சில்ட்ரன்ஸ் விளாட்றதுக்கு சூப்பரான ஸ்பாட். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது பேர் ஏதோ மங்கின்னு ஏதோ சொல்லுவாங்க, மங்கி லேடரோ ஏதோ, மங்கி லேடரில் ஏதோ மங்கி கிளைம்பிங்கோ ஏதோ சொல்லுவாங்க. அங்கே மேலேருந்து அப்படியே சறுக்கின்னு வரலாம், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்கிறது, ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளாட்றது. ஸோ அஞ்சு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு உள்ள குழந்தைங்க விளாட்றதுக்கு மட்டும்தான் முன்னாடியே போர்டு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா ரோலரில் போகிற மாதிரியான சூப்பரான விஷயங்கள் தான் இருக்குது. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தான். இப்போ நீங்கள் குழந்தைங்க கூட வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க கூட நீங்களும் இருக்கணும். தனியாக விட்டு தனியாக வந்து அலோவ் பண்ணிங்கன்னா அடிபடுறதுக்கு சான்சஸ் நிறையாவே இருக்குது. ஃபஸ்ட்டு பார்ட். ஸோ இதுதான் நம்ம அங்கே தூரத்துலேருந்து காட்டின அந்த ஸ்டேஜ் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கேருந்து ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வச்சு இங்கேருந்து பார்த்தா உண்மையிலே சூப்பராக இருக்கும். பட் ஸ்டேஜ்னு வச்சுருக்காங்க, பட் இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் நடந்ததில்லை. ஸோ இங்கே குழந்தைங்க வந்து அழகாக பபுள்ஸ் ஊதின்னு இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது அது ஸ்டேஜ். ஸோ இப்போ முன்னாடி பக்கம் நம்ம அப்படியே போவோம். ஒன்றரைக்கு ரூம் ஒன்று நாற்பதுக்கு ரூம்லேருந்து கிளம்புனோம். கரெக்டாக இந்த இடத்துக்கு வரதுக்கு மூணோ நாள் ஆச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா நாலு நாற்பது. கரெக்டாக நம்ம ரூம் போகிறதுக்கு ஒரு ஆறு மணி ஆகும். அப்படியே சமைச்சிட்டு இன்றைக்கி ஒர்க்கு வந்து சமைச்சிட்டு அதை அப்படியே பேக் பண்ணி போட்டோம்னா நாளைக்கு ஃபினிஷ், சாப்பாடு ஒர்க் ஃபினிஷ். அதுக்கப்புறம் வேறு எந்த வேலையும் நம்மளுக்கு கிடையாது. இல்லை இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விஷயம் வந்து பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி லேக் கார்டனில் வந்து ஒரு சில விஷயம் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறப்போ இங்கேயும் அதே தான். பட் இங்கே வந்து நீங்கள் காத்தாடி விட்ற காத்தாடி விட்றதுக்கு பார்த்தீங்கன்னா அலௌட் இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து காத்தாடி ஏற்ற தெரியாமல் காத்தாடி விட்டுருக்காரு. அவன் காத்தாடி பறக்கலன்னு சொல்லிட்டு அவர் கையிலே எடுத்துட்டு நடந்து போயிட்டார், பாவம். ஃபைனலாக ஸ்குவாட் நம்ம அந்த லாஸ்ட் அந்த எண்டில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரைடை வந்து இந்த west coast park ரைடை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். எல்லா பார்ட்டையும் பார்த்தீங்கன்னா முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம கண்ணில் வந்து மேப் மாட்டுச்சு. ஸோ நம்ம அந்த பக்கம் போனாலும் தெரியல, மேப் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்குது. ஸோ இப்போ மேப்பை காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ இதுதான் வந்து வெஸ்ட் கோஸ்ட் பார்க்கோட மேப். ஸோ இங்கேருந்து நம்ம இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இப்படியே வந்தோம். இந்த பக்கம் தான் அந்த முதல்ல இருக்குன்னு போட்டிருந்த இடம். ஸோ இங்கேருந்து இப்படியே வந்து இப்படியே சுற்றிட்டு, ஸோ அந்த பக்கம் பீச் வியூவை பார்த்துட்டு, ஸோ இந்த பக்கம் லாஸ்ட் இந்த எண்டெல்லாம் போயிட்டு இதுக்குள்ளேயும் வந்து சில்ட்ரன்ஸ் ப்ளே கிரவுண்ட் எல்லாத்தையும் பார்த்து ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெக்டொனால்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம என்ட்ரன்ஸ், ஸோ இப்போ நம்ம இங்கே தான் நிற்கிறோம், யூ இந்த இடத்துல இருக்கோம். ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ண வீடியோ வந்து அங்கே இருக்குது. மெக்டொனால்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்குது. அவ்வளோதான் ஸ்குவாட், வெஸ்ட் கோஸ்ட் பார்க்கோட ஃபுல் வீடியோ இது தான். இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன் வெஸ்ட் கோஸ்ட் பார்க்கோட சீரீஸ். ஸோ இது போல் இன்னும் தரமான சிங்கப்பூர் வீடியோக்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் நம்ம வேறு ஒரு இடத்துல சூப்பரான ஒரு பிளேஸில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன், பாய். நான் உங்கள் தமிழ் மணி, லவ் you. மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பாய்.